ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நட்ஸ் வகையில் பாதாம் பருப்பு எடுத்துக்கிறனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுன்றதை பற்றியும் பார்க்கலாம். இந்த மாதிரிக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நான் என் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கன்சீவாக இருக்கும்போது சூட்டை அதிகமாக்கி விட்டுரும். அது மாதிரிக்கு கொழுப்பு சத்து அதிகமாக, வெயிட் அதிகமாகிடுவோம் அப்படின்ற காரணத்தினால நம்ம பாதாம் பருப்பு இந்த நட்ஸ் வகைகளெல்லாம் அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் கர்ப்ப காலத்தில் வந்து பாதாம் சாப்பிடுவது ரொம்ப பாதுகாப்பானது. பொதுவாகவே டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது இரும்பு சத்து மாத்திரை, கால்சியம் மாத்திரை, ஃபோலிக் அமில மாத்திரை, இந்த மூணு வகையான ஊட்டச்சத்துமே பாதாமில் இருக்குது. நீங்கள் இந்த டேப்லெட்டோடு இந்த பாதாமும் சேர்த்து எடுத்துக்கிற போது உங்களுக்கு நார்ச்சத்து நிறைந்த ஒரு கலவையான ஊட்டச்சத்து இதில் நிறையா கிடைக்கும். பாதாம் வந்து எவ்வளோ தான் நல்லதாக இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அலர்ஜி ஏற்படும். அதனால் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இது எடுக்கிறது ரொம்ப நல்லது. டெய்லி நூறு கிராம் பாதாம் எடுக்கும் போது கா அதில் கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், நார்ச்சத்து, சர்க்கரை, கால்சியம், இரும்பு, மேக்னீசியம், பாஸ்பரஸ், சோடியம், துத்தநாகம், thiamine, vitamin B six, folate, vitamin E, vitamin K, B one, B two, B three, B five, B six, B nine அதெல்லாம் விட்டமின்ஸ்லாம் நிறையா இருக்குது. அது மாதிரிக்கு பீட்டா கரோட்டின் நிறையா இருக்குது. பாதாமில் வந்து ஃபோலிக் அமிலம் அதிகமாக இருக்கிறதுனால கருவின் மூளை வளர்ச்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரிக்கு குழந்தையோட நரம்பு குழாயில் ஏற்படுற குறைபாடுகளை தடுக்க வந்து ஃபோலிக் அமிலம் ரொம்ப அவசியம். டெய்லியுமே குழந்தைக்கு வந்து நானூறு மில்லிகிராம் ஃபோலிக் அமிலம் தேவைப்படும். நீங்கள் டேப்லெட்டோட இந்த பாதாம் பருப்பும் மற்ற ஊட்டச்சத்து பொருட்கள் எடுக்கும் போது இந்த ஃபோலிக் அமிலம் டெய்லியும் கிடச்சிரும். குழந்தை பிறந்த பின்னாடி வளர்ச்சிதை மாற்றம் வந்து ஏற்படும். அந்த வளர்ச்சிதை மாற்றம் ஏற்படுற குழந்தைகளுக்கு நீரிழிவு நோய் கூட ஏற்படலாம். குழந்தையோட உடல் பருமனும் அதிகரிக்கும். இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பாதாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாதாமில் கார்போஹைட்ரேட்டுகள், அது மாதிரி உணவில் தேவையான கொழுப்பும் அந்த பாதாமில் இருக்குது. இது வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து தடுக்க உதவும். கரெக்டாக குழந்தைக்கு ஆக்சிஜன் கொண்டு செல்வதற்கும் மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் அது மாதிரிக்கு உங்களுக்கு நீரிழிவு நோய், அதாவது சுகர் வராமல் இருக்கிறதுக்கும் பாதாம் வந்து உதவும். பாதாம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றதுனால குழந்த பிறந்த பின்னாடி குழந்தைக்கு எந்த ஒவ்வாமையும் இருக்காமல் இருக்கும். அதாவது அலர்ஜி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைக்கு வந்து ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கு இந்த பாதாம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இதில் விட்டமின் இ, துத்தநாகம்லாம் இருக்குது. இது குழந்தைக்கு நுரையீரலில் ஒவ்வாமை ஏற்படாமலும் நுரையீரல் அழற்சி ஏற்படாமலும் பாதுகாக்கும். அதாவது ஆஸ்துமாவை தடுக்கும். பாதாமில் நல்ல அளவு புரதம் அதிகமாக இருக்குது. பாதாமில் புரதம் கரெக்டான லெவலில் இருக்கனால பிரசவத்துக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். இதில் புரதம் இருக்கிறதுனால குழந்தையின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு இது உதவுது.
பாதாமில் நார்ச்சத்து நிறைந்து இருக்கிறதுனால செரிமானத்தை சீராக்கும், குடல் இயக்கத்தையும் சீராக்கும். அதனால் மலச்சிக்கலை வந்து தடுக்கும். ஒரு கைப்பிடி நீங்கள் எடுக்கும்போது எழுபத்தஞ்சி மில்லிகிராம் கால்சியம் வந்து அதில் இருக்கும். குழந்தையோட எலும்பை வந்து ஸ்ட்ரென்த் ஆக்குவதற்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கர்ப்ப காலத்தில் ஓவர் வெயிட் ஆவீங்க. அந்த ஓவர் வெயிட் ஆகாமல் எடை வந்து சரிசமமாக இருக்கிறதுக்கு பாதாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஏன்னா அது பசியை குறைக்க உதவும் ஒரு ஹார்மோனை வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. உங்களுக்கு குழந்தை பிறந்த பின்னாடியும் உங்களோட எடையை வந்து குறைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பாதாம். பாதாமில் இரும்பு சத்து இருக்குது. இது தினசரி தேவையில் வந்து உங்களுக்கு ஆறு சதவீதம் பூர்த்தி செய்யுது இந்த பாதாமே. வயிற்றில் உள்ள குழந்தையின் இதயத்தை வந்து ஆரோக்கியமாக மாற்றும். அது மாதிரிக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்யும். இங்கே பாதாமை வந்து பச்சையாவோ இல்லை ஊற வச்சோ சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு இருபத்தி மூணு பாதாம் பருப்பு வரைக்கும் எடுத்துக்கலாம். நைட்டே ஊற வச்சு காலையில் நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நீங்கள் பாதாமை பச்சையாக எடுத்துக்கிற போது இந்த இதில் பைட்டிக்ன்ற ஒரு அமிலம் வந்து சுரக்கும். இந்த அமிலம் வந்து தேவையான ஊட்டச்சத்தை உரியறதை ஸ்லோவாக்கிரும். அதனால் நைட்டு ஊற வச்சு காலையில் தோல் நீக்கி நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு தேவையான சத்து வந்து உறிஞ்சிரும். அதுபோல் நைட்டு ஊற வச்ச பாதாமை நீங்கள் காலையில் சாப்பிடும் போது செரிமான சக்தியும் ஈஸியாக இருக்கும். பாதாம் பருப்பு கர்ப்பிணிகளுக்கு வந்து பக்க விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படின்றதையும் பார்க்கலாம். இதனால் ஒவ்வாமை குழந்தைகளுக்கு ஏற்படும்ன்றது எந்த ஒரு ஆய்வும் இல்லை. கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே பாதாம் சாப்பிட்டு உங்களுக்கு அலர்ஜி ஏற்பட்டிருந்தால் அந்த பாதாமை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு தான் எடுக்கணும். இல்லைன்னா எடுக்காமல் இருக்கிறதே ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு அஞ்சுன்ற விகிதத்தில் எடுத்துக்கோங்க. இல்லைண்டா நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிற போது உங்களோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடலில் நல்ல கொழுப்பின் அளவை அது அதிகரித்தாலும் அதிக கலோரியை கொடுக்கறதுனால இது கொழுப்பை ஏற்படுத்திடும். அதிகமாக எடுக்கும் போது குறைப்பிரசவம் வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுக்கு குடல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதனால ஜீர்ணிக்க முடியாது பாதாமை. உங்களுக்கு அலர்ஜி பிரச்சனை இருந்தால் நுரையீரல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். அது மாதிரிக்கு விட்டமின் இ இதில் இருக்கிறனால அதிக அளவு நீங்கள் எடுக்கும் போது மங்கலான பார்வை, வயிற்றுப்போக்கு, வாய்வு, தலைவலி போன்ற சைடு எஃபெக்ட் காமிக்கலாம். இதில் சால்ட் அண்ட் சுகர் கண்டென்ட் உள்ள பாதாமை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது தேர்டு சா ட்ரைமஸ்டர் வரைக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. Bye friends.